அதாவது இங்க மௌலினு, ராஜா, பொன்னசிக்குன்னு ஆளுல பார்க்கும்போது பெரிய பெரிய ஆளா இருக்காங்க. படையப்பா, நம்ம இளையவருமானே, சியாமல்னு ஏற்கனவே விளையாடுனவங்க விட்டுருங்க. இல்ல வேண்டாம் வேண்டாம், அது விளையாடுனவங்க விளையாட விடுங்க, அது முறை கிடையாது. இல்ல இல்ல, நீங்க எங்க வாங்க. 20 ஆயிரம் பாருங்க, 20,000 பாருங்க. என்ன ஒரு ஆளு? என்னங்க என்னங்க செல்லுகுமாரே, பரவாயில்ல செல்லுமானே. என்னங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க. என்னங்க சரி பண்ணுங்க. முத்துச்செல்வி பந்து போட்டதுல முத்துச்செல்வி யாருமா? 2 டைம் போட்டிருக்கீங்க, வாங்க. உங்களுக்கு என்ன ஒரு சான்ஸ். முத்துமாரி, சசிகலா, ஜபா ஜாக்கப், இசக்கியம்மா வாங்க. நாங்க வாசல் 5 பேர் கொடுங்க, டக்குன்னு டக்குன்னு. அதாவது இங்க மௌலினு, ராஜா, பொன்னசிக்குன்னு ஆளுல பார்க்கும்போது பெரிய பெரிய ஆளா இருக்காங்க. படையப்பா, நம்ம இளையவருமானே, சியாமல்னு ஏற்கனவே விளையாடுனவங்க விட்டுருங்க. இல்ல வேண்டாம் வேண்டாம், அது விளையாடுனவங்க விளையாட விடுங்க, அது முறை கிடையாது. இல்ல இல்ல, நீங்க எங்க வாங்க. 20,000 பாருங்க, 20,000 பாருங்க. என்ன ஒரு ஆளு? என்னங்க என்னங்க செல்லுகுமாரே, பரவாயில்ல செல்லுமானே. என்னங்க சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க. என்னங்க சரி பண்ணுங்க. முத்துச்செல்வி பந்து போட்டதுல முத்துச்செல்வி யாருமா? 2 டைம் போட்டிருக்கீங்க, வாங்க. உங்களுக்கு என்ன ஒரு சான்ஸ். முத்துமாரி, சசிகலா, ஜபா ஜாக்கப், இசக்கியம்மா வாங்க. நாங்க வாசல் 5 பேர் கொடுங்க, டக்குன்னு டக்குன்னு.
கொஞ்சம் கொஞ்சம் கயிறை கொஞ்சம் லூஸ் விடுங்க, கயிறை கொஞ்சம் லூஸ் விடுங்க.
ரெடி பண்ணிட்டே இருங்க பாபு, ரெடி பண்ணிட்டே இருங்க. இது முடிஞ்ச உடனே தள்ளி வச்சுக்கலாம் பாபு. ரெடி பண்ணிட்டே இருங்க, இது முடிஞ்ச உடனே தள்ளி வச்சுக்கலாம்.
சூப்பர். நேமலி விடுங்க, நேமலி ரெண்டு பொண்ணு.
எங்க எங்க கொஞ்சம் கயிறை நல்லா இருக்கும், கொஞ்சம் கயிறை விடுங்க, கயிறை விடுங்க, கயிறை விடுங்க, கயிறை கீழே விடுங்க.
ஆகாத பெண்களுக்கும் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் நடத்திடலாம். அடுத்தது ஆட்டத்தை சோமியா ஜெகதீஷ் மேம் தொடங்கி வைக்கிறாங்க. முதல் பந்து அருமை அருமை. ஒரு பந்து.
கிளியர் நீங்க முதல்ல வாங்க. துணை சேர்மன் வந்தாதான் அவ்வளோ பின்னால வருவாங்க.